அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் மிளகாய் பூண்டு தொக்கு தாங்க செய்ய போகிறேன். இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம ட்ராவல் பண்ணுறோம் இல்லாட்டி ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பணுன்னா செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது ஒன் மந்த் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், வீணாகவே ஆகாது. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து ஒரு நாலு பூண்டு இருக்குங்க, ஒரு மீடியம் சைஸ் பூண்டு. நான் சின்ன சின்ன பல்லு உள்ள பூண்டாக தான் நான் வந்து எடுத்திருந்தேன். இதில் காரம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க நல்லா. நான் வந்து இதில் எண்ணெயெல்லாம் இந்த பேனில் எதுவுமே சேர்க்கலை. நான் ஒரு நிமிஷம் நம்ம கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் கூட நமக்கு வந்து இந்த பூண்டெல்லாம் தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நான் கழுவிட்டு தான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம், கொஞ்சம் தண்ணி இல்லாத. பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு. அது ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் காம்போடையே இருக்குங்க. நம்ம காம்போடு சேர்க்கும்போது நீங்கள் வந்து அதில் இருக்க விதைகள் எல்லாம் அப்படியே இருக்கும், நம்ம கீழே கொட்டாது. காம்போடு சேர்த்துக்கோங்க, நல்லாவே இருக்குங்க. பாருங்கள், அதையும் நல்லா கொஞ்சம் லேசாக நம்ம வந்து ஒரு செகண்ட் நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். அதே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடுறேன். திரும்ப வந்து அதே பேனில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி இருக்குங்க. இதை வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுருந்தேன், அதனால் அதில் தண்ணி இருக்கும். நம்ம அதனால் அதை தண்ணி வற்றுற வரைக்கும் நம்ம வந்து லேசாக அப்படியே வறுத்து எடுத்துட வேண்டியது அந்த புளியையும். எந்த ஒரு பொருள்லையும் தண்ணி இல்லாத நீங்கள் வந்து செய்யுங்க. பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் கல் உப்பு சேர்த்து அதையும் நான் வந்து வறுத்து எல்லாத்தையும் பிளேட்டில் கொட்டி நான் நல்லா ஆற வச்சுட்டு போகிறேங்க. இந்த மிளகாய் பூண்டு தொக்கு வந்து பிள்ளைங்க ரூம் எடுத்து தனியாக தங்கியிருந்தால் கூட, இல்லை தனியாக சமைச்சு சாப்பிட்ற பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் இது வந்து வீட்டுக்கு வந்தால் நம்ம வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க. பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. நம்ம எமர்ஜென்சியாக பேச்சுலராக இருக்கும்போது நம்ம வந்து செஞ்சு சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும் இல்லையா? பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், கொஞ்சம் குறை குறைன்னு இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேங்க. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் சுவை வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். இல்லாட்டி நம்ம ரீஃபைண்ட் ஆயிலெல்லாம் ஊற்றணும் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்குங்க. ஒரு பல்ஸ் விட்டுட்டு இதை மாதிரி திரும்ப ஒரு மூணு ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் சேர்த்து திரும்ப ரெண்டு பல்ஸ் விட போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் சேர்த்து எப்படியும் எனக்கு வந்து ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் தேவைப்பட்டுச்சுங்க. இப்போ ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி நான் வந்து அரைச்சிட்டேன். ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. நம்ம அந்த புளிப்போட காரத்தோட அந்த வெல்லம் சேர்த்து நீங்கள் செய்யும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மைய ஓட்டாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நான் ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்க. நான் வந்து கொஞ்சமான குவான்டிட்டியில் வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை வந்து கூட்டிக்க வேண்டியதுதான். நம்ம மிளகாய் பூண்டு தொக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு சாஃப்டான இட்லி தாங்க இதுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சூடான இட்லிக்கும் இந்த தொக்குக்கும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. எவ்வளோ இட்லி இருந்தாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சாஃப்டான ஒரு தோசை, அதே மாதிரி ஒரு நெய் முருகலாக ஊற்றி கூட நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்லாங்க. பாருங்கள், எவ்வளோ இட்லி சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே நமக்கு வந்து சாப்பிடணும் போல் இருக்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு டின்னர் ரெசிபியாக நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். வீட்டில் எல்லாருமே இந்த தொக்கை விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.